Thali Hosur சாலையில் சிஸ்யா பள்ளி அருகே ஓசூர் உள் வட்டச்சாலைக்கு நேர்கோட்டில் அமைந்துள்ள இரும்பு பாதை வழித்தடத்திற்கு சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணி விரைவில் துவங்க இருப்பதாக கர்நாடக மாநிலம் கூப்ளியில் அமைந்துள்ள தென்மேற்கு இருப்பு பாதை தலைமை அலுவலகத்தில் இருந்து நம்பத் தகுந்த தகவல்கள் கிடைக்கின்றன. இது குறித்து மேலும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கிடைக்கின்ற தகவல்களின்படி மேம்பாலம் தளி சாலையில் பட்டுப்பூச்சி வளர்ப்புத்துறை அலுவலகம் அருகே துவங்கி துணை மின் நிலையம் கடந்து முடிகிறது. திட்டமிடப்பட்டுள்ள பாலம் வடிவமைப்பானது தளி சாலையில் பாலத்தில் ஏறி ஓசூர் உள்வட்ட சாலையில் நேரடியாக இறங்க இயலாத நிலையில் உள்ளது. இதுகுறித்து hosuronline சார்பில் இருப்பு பாதை மேம்பால திட்டத்தின் பொறியாளர் ஒருவரிடம் வினவிய போது, உள்வட்டச் சாலையில் பயணிக்க உள்ளவர்கள் தளி சாலை பாலத்தில் ஏறி மறுமார்க்கத்தில் இறங்கி தளி சாலையில் அமைந்துள்ள டி வி எஸ் தொழிலாளர் அலுவலகம் எதிரே தளி குடியிருப்பு வழியாக புகுந்து ஏ எஸ் டி சி நூறு அடி சாலை வழியாக பெரியார் சதுக்கத்தை வந்தடைந்து அதன்பின் உள்வட்ட சாலையை பயன்படுத்த வேண்டும் எனக் கூறினார். இது குறித்து ஓசூர் தன்னார்வலர்களிடம் hosuronline சார்பில் கருத்து கேட்டபோது, இப்படியான ஒரு வடிவமைப்பில் பாலம் அமைக்கப்படுமேயானால் அது எவ்விதத்திலும் தளி சாலை மற்றும் உள் வட்டச்சாலையை பயன்படுத்தும் மக்களுக்கு பயனளிக்காது என திட்டவட்டமாக எடுத்துரைத்தனர்.
Hosur Thali சாலையில் மேம்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் டிவிஎஸ் நகருக்கு முன்னாடி ஒரு பாலம் அமைக்கிறாங்க, ரயில்வே பாலம். அந்த ரயில்வே பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் பாலமாக இப்போதைக்கு பிளான் பண்ணிருக்கிறத தகவல் வந்திருக்குது. ஆனால் அந்த இடத்தில் ரயில்வேவுக்கும் நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து ஒரு பட்டர்ஃப்ளை பாலம் போட்டால் மக்களுக்கு பயன்படுவதாக இருக்கும்.
நான்கு வழி மாநில நெடுஞ்சாலை, நான்கு வழி உள் வட்டச்சாலை மற்றும் இரட்டை வழி இருப்பு பாதை என முதன்மையான போக்குவரத்து வழித்தடங்கள் இந்த சந்திப்பில் கூடுவதால் குறுக்கிடா மாற்றுப்பாதை, குளோவர் லீஃப் இன்டர்சேஞ்ச் அல்லது வெகுமற்ற இடைமாற்றுச் சந்தி ஸ்டாக் இன்டர்சேஞ்ச் அல்லது எக்காள வடிவில் இடைமாற்றுச் சந்தி ட்ரம்பெட் இன்டர்சேஞ்ச் போன்ற முறைகள் பயன்படுத்துவது மட்டுமே தீர்வாக அமையும். தன்னார்வலர்களின் கோரிக்கையின்படி முழுமையான பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர் அமைக்க இயலாவிட்டாலும் குறைந்த அளவு ஒரு பகுதியிலாவது உள்பட்ட சாலையிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ள தளி சாலை மேம்பாலத்தில் பயணிக்கும் விதமாக மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
குறிப்பாக ஏஎஸ்டிசி குடியிருப்பு பகுதியில் கடந்து செல்லும் நூறு அடி சாலையானது நெருக்கமான குடியிருப்பு பகுதி வழியாக செல்வது மட்டுமல்லாமல் ஏராளமான வளைவு நெளிவுகளை கொண்டதாக அமைந்துள்ளது. மேலும் நூறு அடி சாலையுடன் தளி சாலையை இணைக்கும் இணைப்பு சாலை வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வழியே குறுகலான பாதையாக அமைந்துள்ளது. நூறு அடி சாலையையும் உள்வட்டச் சாலையையும் இணைக்கும் பெரியார் சதுக்கம் ஏற்கனவே பல விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. ஏனெனில் இந்த பகுதியில் முனீஸ்வரன் நகர், வ உ சி நகர், துவாரகா நகர் என ஏராளமான குடியிருப்பு பகுதிகளில் இருந்து உள்வட்டச் சாலையை பயன்படுத்தும் மக்கள் இந்த இந்த பகுதி வழியாக உள்வட்டச் சாலையை பயன்படுத்தும் நிலை உள்ளது. இப்படி சுற்றிச் செல்வதாக பாலத்தின் வடிவமைப்பு அமைந்தால் பாலத்தை பயன்படுத்துபவர்கள் சுமார் இரண்டு கிலோ மீட்டர் தொலைவிற்கு குடியிருப்பு பகுதிகளை சுற்றி சுற்றிச் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதனால் தளி சாலை மற்றும் உள்வட்டச் சாலையில் பல இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்.
உடனே Hosur online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.